அடேங்கப்பா, அடமழை பெஞ்சு ஓஞ்ச மாதிரி ஜோரா கை தட்டுங்க. கையில காஜா பணமா அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. அதற்கடுத்தபடியாக பலவாத்திய புகழ் பலவாத்திய மாமன்னன் ஏனாதியைச் சேர்ந்த அன்பு மாமா சத்தியமூர்த்தி அவர்கள் இவ்வரங்கமடைகளை பலவாத்தியம்.
பாலே பாலே. சிறந்த முறையில் தாளத்தை சேர்த்து உங்களை எல்லாம் மகிழ்விக்க காத்துக் கொண்டிருக்கின்றார் அள்ளி நகரத்தை சேர்ந்த அன்பு மாமா ஏ என் ஆதீஸ்வரன் அவர்கள். இவ்வரங்கமனைகளை தாளம். பெரிய சாமி அடிங்க. ஆமா, மிச்ச நேரத்துல வேற வேற மாதிரி ஒரு சாமியாடியை நீங்க பார்த்திருக்கவே முடியாது. இவருக்கு பொதுவா சாமி வந்து யாருமே பார்க்க முடியாது, ஏன்னா எல்லாரும் தூங்கிடுவாங்க அந்த நேரத்துல. ஒரு விஷயத்த நான் நடந்த சம்பவத்தை சொல்றேன். சாமியாடி எல்லாரும் பார்த்துருப்பீங்க, சாமியாடியே வருவாங்க. சில பேர் அவங்களை அடக்கவே முடியாது. ரெண்டு மூணு பேர் சேர்ந்து அமுக்குனாலும் கூட அவங்களை அடக்க முடியாது. அதே மாதிரி இந்த பேய் ஆறவங்களை பார்த்துருக்கீங்களா? பேய் ஆறவங்க அவங்களையும் ஆள் அமுக்க முடியாது. ஆனா சாமி ஆறவங்களா இருந்தாலும் சரி, பேய் ஆறவங்களா இருந்தாலும் சரி, யாரை உட்கார வைக்கிறாங்களோ இல்லையோ, என்னை பக்கத்துல உட்கார வச்சிருவாங்க. எப்பேற்பட்ட முரட்டாம்பளையா இருக்கட்டும், முரட்டு பொம்பளையா இருக்கட்டும், தூக்கி போட்டு அமுக்கி விடுவேன். அந்த அளவுக்கு நான் கொஞ்சம் ஃபோர்ட்ஸான ஆள். ஆள் பார்க்கத்தான் அப்படி, ஆனா போன் வெயிட் அதிகம். போட்டு அமுக்கி விடுவேன். இருக்கிற கடுப்பை பூரா அதில் காமிச்சு போடுவேன். ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி நம்ம காரியாப்பட்டி தோப்பூர் கேள்விப்பட்டிருப்பீங்க. காரியாப்பட்டி பக்கம் தோப்பூர், அங்கே நாடகம் என்ட்ரன்ஸ் எல்லாம் முடிச்சுட்டு டூயட்டு நானும் டான்ஸரும் நல்லா ஆடிட்டு உள்ள போய் உட்காந்து அடுத்து நான் பொம்பளை வேஷம் போறதுக்கு ரெடி ஆகிட்டு இருக்கேன். ஸ்ரீபாட்டில் அப்பதான் வந்து பாடிக்கிட்டு இருக்காங்க. அந்த புள்ள வேஷம் போட்ட புள்ள அப்படின்னு இழுத்துக்குச்சு. உடனே இவர் சைட்ல இருந்து பார்த்தவர், சே என்னமா ஆச்சுன்னா அந்த பிள்ளைக்கு அப்படின்னு சொல்லி லவக்குன்னு தாளத்தை வச்சுவிட்டு உள்ள வந்து அந்த பிள்ளையை தூக்கி பல்லு கட்டிக்கிருச்சு. அந்த பிள்ளைக்கு வாய்க்குள்ள விரல விட்டு அப்படியே நமட்டுறாப்புல, பல்ல அப்படியே நிமிட்டி விடுறாப்புல, என்னென்னமோ செஞ்சு பாக்குறாப்புல. அந்த பிள்ளை அப்படியே கண்ணு முன்னில உருட்டுது. உடனே இவரு சாமியாடியில இவரு, ஏய் வந்துட்டியா, வந்துட்டியாங்கிறாப்புல. என்னடா ரெண்டு பேரும் வந்துட்டியாங்கிறாரு. அந்த புள்ள உசு உசு மூஞ்சி மூஞ்சிய வாக்குது, என்னடா சொல்றாங்கன்னு தெரியல என்று நான் பக்கத்துல உட்காந்துக்கிட்டு இருந்தாத்தா, ஏய் ஒண்ணும் இல்லை, முத முழிச்சு பாரு, ஒண்ணும் இல்லை, பயப்படாத அப்படின்னு சொல்லி மூஞ்சில தண்ணிலாம் தெளிக்கிறேன். ஒன்றும் ஆகலை. ஊர்ல இருந்து ரெண்டு பொம்பளை சாமியாடி வந்துட்டாங்க. வந்து அந்த பிள்ளைக்கு விபூதி போடுறாங்க, ஆஹ அடங்கலை. கோடாங்கி வந்து விபூதி போடுறாப்புல, ஆஹ அடங்கலை. மனுஷன் தட்டுல இருந்த விபூதி எடுத்து சத்துன்னு தன்னை அடிச்சு, போயா என்ன போ அப்படின்னு சொல்லி ரவக்குன்னு தான் விபூதியை போட்டாரு. அந்த பிள்ளை எடுத்து இந்த காலத்துக்கு அவர் செவுள்ள ஓங்கி ஒரு அடி தான் அடிச்சிச்சு. திரும்பி பார்க்கிறேன் ஆளை காணோம். அந்த மூலையில போய் நிக்கிறாரு. மாமா வாங்க மாமா. ஆஹ நான் வரமாட்டேன், அடிக்கிறாடா. அன்னைக்கு போன வழிதான் மனுஷனுக்கு. கண்டிப்பா ஒரு உயிர் காப்பாத்திருக்கீங்க, அதுல பாராட்டேன் உங்களை. ஆடல் அரசி அபிநய சுந்தரி நாட்டிய தாரகை உங்கள் அபிமான செல்வி மதுரை மனோரமா என்று அழைக்கக்கூடிய நாட்டிய தாரகை காரியப்பட்டியைச் சேர்ந்த ஆர் யோகலட்சுமி அவர்கள் டான்ஸ் அண்ட் காமி.
உன்னத்தான் மனசுல நினைச்சிருக்கேன், உள்ளத்துல உன்னத்தான் விதைச்சிருக்கேன். உன்னத்தான் மனசுல நினைச்சிருக்கேன், உள்ளத்துல உன்னத்தான் விதைச்சிருக்கேன். உன் மீன பார்வை கிடக்கிற கெடுக்குதடி, வாழ மீன போல கிடக்கிற கெடுக்குதடி. உன் மீன பார்வை கிடக்கிற கெடுக்குதடி, வாழ மீன போல கிடக்கிற கெடுக்குதடி.
உங்களெல்லாம் மகிழ்விக்க காத்துக் கொண்டிருக்கிற மதுரையைச் சேர்ந்த உங்கள் வீட்டு பிள்ளை உங்களில் ஒருவன் எம் சூர்யா பபுன் காமை அடைய நான் தான். அன்பார்ந்த நாடக கலா ரசிக பெருமக்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். ஏன்னா பக்கத்தூர்ல நிறைய டான்ஸ் எல்லாம் நீங்க பார்த்துருப்பீங்க. இன்னைக்கு புதுசா பண்ணுவோம் அப்படிங்கிறதுக்காக நானும் இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய டான்சர் யோகலட்சுமி அவர்களும் இணைந்து ஒரு சிறப்பான ஒரு நகைச்சுவை காட்சி. ஒரு குடும்பத்துல ஒரு புருஷன் பொண்டாட்டி இப்படிலாம் இருக்கக்கூடாது, புருஷனை மதிச்சு வாழ கத்துக்கிறணும், கட்டின புருஷன் வேலைக்கு போகணும், குடும்பத்துல இப்படிலாம் இருந்தா குடும்பத்துக்குள்ள சண்டை வருங்கிறதை எடுத்து காட்டுவதற்காக அடங்கா பிடாரின்னு ஒரு நகைச்சுவை காட்சி டூயட்ல வச்சிருக்கோம். அதை முழுக்க முழுக்க நல்ல நகைச்சுவை காட்சி, நல்லா ரசிச்சு நீங்க நல்லா சிரிக்கலாம். ஆமா, அது நான் அந்த நிகழ்ச்சி நடந்துகிட்டு இருக்கும்போது தாழ்மையான வேண்டுகோள், நல்ல தொழில் பண்ணிட்டு இருக்கும்போது லவக்குன்னு ஒரு ஆள் எந்திரிச்சு போலும் போலும் உள்ள போய் அடுத்தால வர சொல்லுங்க அப்படி எதுவும் சொல்லிடாம அமைதியா உட்காந்து பொறுமையா ரசிச்சிங்கன்னா இதுல இருக்கக்கூடிய நகைச்சுவை பூரா உங்களுக்கு நல்லா கிடைக்கும். நல்லா வாய் விட்டு சிரிப்பீங்க. எங்களுக்கும் ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அந்த ஊர்ல பண்ண மாதிரி இங்கிட்டு பண்ணக்கூடாதுன்னு ஒரு மாத்தி பண்றதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அதனால பொறுமையாக இருந்து அந்த நகைச்சுவை காட்சியை கண்டு ரசிச்சா மட்டும் எங்களுக்கு போதும். எங்களுடன் இணைந்து என்னுடைய அருமை சிசியன் அன்பு தம்பி கண்ணன் அவர்கள் என்னுடன் இணைந்து நகைச்சுவை காட்சி புரிய காத்து கொண்டிருக்கின்றார். அதனால முழுக்க முழுக்க அமைதியாக இருந்து இந்த நிகழ்ச்சியை கண்டு ரசிக்கணும் என்று என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். ஆமா, இந்த நாடகத்திற்கு மிக சிறப்பான முறையில் தெள்ள தெளிவாக ஒளி அண்ட் ஒளி அமைத்துக் கொண்டிருக்கும் எங்கள் திருப்புவனத்தைச் சேர்ந்த விஜயகுமார் ரேடியோஸ். விஜயகுமார் விஜயகுமார் இப்ப பாய சுருட்டு ஓடுறதுக்கு தோதா இருக்கேன். இப்படி மேலே ஓடுறது நான் என்னமோ மேலே அடுப்பு எரிக்கிறாளான்னு பாக்குறேன். சிறந்த முறையில் தெள்ள தெளிவாக ஒளி அண்ட் ஒளி அமைத்துக் கொண்டிருக்கும் எங்கள் விஜயகுமார் சவுண்ட் சர்வீஸ் அன்புள்ளத்திற்கு மனமார்ந்த நன்றி. நன்றி. கருப்புழுவ புழுவ புழுவ பொதுமக்கள் அனைவரையும் அன்போடு அழைக்கின்றோம். இப்படிக்கு கிராம பொதுமக்கள் பிரம்மனூர் உங்களை அன்போடு வருக வருக என் அன்போடு வரவேற்கின்றார்கள். இந்த நாடக அமைப்பாளர் உசிலையைச் சேர்ந்த எம் எம் முத்தப்பா ராஜ நடிகர் அவர்களது மகன் எம் எம் ராஜா என்பதை மிக்க மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். சாப்பாடு மிக அற்புதமான ஏற்பாடு. வந்த கலைஞர்களுக்கு அறுசுவை உணவளித்து எங்களை கௌரவப்படுத்திய அன்பு கிராமத்தார்களுக்கும் விழா குழுவினர்களுக்கும் மனமார்ந்த நன்றி. நன்றி அந்த வணக்கம். ஏன்னா போதும் என்ற மனமே பொன் செய்யும் மனம் சொல்லியிருக்காங்க. இந்த போதுங்கிற மனப்பான்மை என்னைக்கு நம்மளுக்கு வருதோ அப்பதான் வாழ்க்கையில நம்ம ஒரு முன்னேற்றத்தை காணலாம். ஆனா அந்த போதுங்கிற மனப்பான்மை அதிகமா யார்கிட்ட இருக்கு தெரியுமா? தாய்மார்கள்ட்ட மட்டும்தான் உண்டு இந்த போதுங்கிற மனப்பான்மை. ஒரு அறுபது வயசு எழுபது வயசு ஆயிடுச்சுன்னு வைங்களேன், எந்த ஆசையுமே இருக்காது. இந்த வயசான காலத்துல இந்த தலை ஆட ஆரம்பிச்சிரும் பார்த்திருக்கீங்களா? வேணாம் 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 வேணாம், போதும் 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 போதும், முருகா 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 முருகா, தலை இப்படித்தான். ஆனா ஆண்களுக்கு பாருங்க, தொண்ணூறு வயசானாலும் சரி தலை இப்படி ஆடாது.
எப்படி?
வேணும் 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 வேணும், சரக்கு வேணுமா?
பணம் வேணுமா?
வேணும் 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 வேணும்.
நகை வேணுமா? பொண்ணு வேணுமா? பொம்பளை
அதுக்கு மட்டும் மண்டை வேகமா ஆடும். என்னையா செய்வே முடியல, அதை பார்க்கணும் அதை பார்க்கணும் அதை பார்க்கணும், ஆமா அதை பார்க்கணும், மண்டை அரிக்குது அதை பார்க்கணும்.
அதை பார்க்கணுமா? அதை பார்க்கணுமா? எண்பது வயசு கிழவி வர சொல்லி
போங்க. என்னைக்கு நம்ம இப்படி ஆடுறதை விட்டுவிட்டு எப்ப நம்ம இப்படி ஆட்டுறோமோ அப்பதான் நம்ம வாழ்க்கையில முன்னுக்கு வர முடியும். ஏன்னா பேராசை பெருநஷ்டம்னு சொல்லி வச்சிருக்காங்க. ஆசைப்படலாம், வேணாம்னு சொல்லல. அளவோட ஆசைப்பட்டோம்னா அது நம்மளுக்கு நல்லது, சுத்தி இருக்கிறவங்களுக்கு நல்லது. அதான் பெரியவங்க சொன்னாங்க, இருக்கிறத விட்டுவிட்டு பறக்கிறதுக்கு ஆசைப்படக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. இருக்கிறது எவ்வளவோ அதை வச்சு வாழ கத்துக்கிறணும், அதுதான் வாழ்க்கை. இப்படிதான் பாருங்க, ஒரு குடும்பம் கஷ்டப்படுற குடும்பம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க.
சரி,
அந்த குடும்பத்துக்கு திடீர்னு ஒரு சாமியார் வந்துட்டாரு. அந்த சாமியார் பேரே திடீர் சாமியார் தான். திடீர்னு வருவாரு, திடீர்னு போவாரு, திடீர்னு வருவாரு, திடீர்னு போவாரு. அந்த குடும்பத்து கஷ்ட நஷ்டத்தெல்லாம் பாக்குறாரு. ஐயோ ரொம்ப கஷ்டப்படுறாங்களே அப்படின்னு சொல்லி அந்த குடும்ப தலைவனை கூப்பிடுறாரு. தம்பிங்க வாடா, உன் குடும்பத்து கஷ்ட நஷ்டத்தெல்லாம் பார்த்தோம், ரொம்ப பாவமா இருக்கு. டேய் உனக்கு என்னடா வேணும், என்ன வேணும்னாலும் கேள்றா, சாமி நான் தரேன்டா அப்படின்னு சொல்லி அந்த சாமியார் சொல்ல, உடனே இவன் சொல்ல, சாமி நான் என்ன சாமி ஆசைப்பட போறேன், நல்லபடியா வாழ்றதுக்கு பணம் காசு தேவை, எனக்கு பணம் இருந்தா போதும் சாமி, அதை வச்சு என் வாழ்க்கையை ஓஹோன்னு ஓட்டிடுவேன் அப்படின்னு சொல்லி இவன் சொல்ல, இவ்வளவுதான ஆசை, உன் ஆசையை நான் நிறைவேற்றி வைக்கிறேன்ப்பா அப்படின்னு சொல்லி பைக்குள்ள கையை விட்டு ஒரு மூணு முட்டையை மந்திரிச்சு கையில கொடுத்துட்டார். தம்பி இந்த முட்டை சாதாரண முட்டை கிடையாது, இந்த முட்டையை நீ என்ன சொல்லி உடைக்கிறியோ உடைச்ச உடனே கிடைக்கும்டா அப்படின்னு சொல்லி சாமியார் கொடுத்துட்டு போயிட்டார். இவனுக்கு ஒண்ணுமே புரியல. தக்காளி நம்ம தான் லூசா இல்ல இந்த சாமியார் லூசா, முட்டையை உடைச்ச உடனே கிடைக்குங்கிறாரு, அப்படி என்னதான் கிடைக்கும், கொஞ்சம் பரிசோதனை பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லி ஒரு முட்டையை கையில எடுக்க, எனக்கு வீடு பூரா பணமா வேணும்னு சொல்லி உடைக்க போக, அந்த நேரத்துல பொண்டாட்டி சும்மா இருக்க கூடாது.
அறிவு இருக்கா உனக்கு? நீ பூரா வீடு பூரா பணமா வேணும்னு சொல்லி உடைக்க போற. அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க நம்ம வீட்டுக்குள்ள இருக்கிற பணத்தை பார்த்துக்கிட்டு போலீஸ் ஸ்டேஷன்ல போய் ரிப்போர்ட் பண்ணிட்டா பெரிய பிரச்சனை ஆயிரும். அதனால வீடு பூரா நகையா வேணும்னு சொல்லி உடையா அப்படின்னு சொல்லி பொண்டாட்டி சொல்றாங்க. பொண்டாட்டி சொல்றத புருஷன் கேட்க மாட்டேங்கிறாரு, புருஷன் சொல்றத பொண்டாட்டி கேட்க மாட்டேங்குது. ரெண்டு பேத்துக்கு சண்டை வந்துருச்சு. இந்த சண்டையில என்ன சொல்லி உடைக்கிறியா? ஒரு மஷின் வேணாம் அப்படின்னு சொல்லி உடைக்க உடைச்சு முடிச்சுன்னு பாருங்க, புருஷனும் பொண்டாட்டி மஷின் இல்லாம முழுக்கட்டின்னு இருக்காங்க. எவன் ஆம்பளை எவன் பொம்பளைனே தெரியல, உரிச்ச பிராயர் கோழி மாதிரி இருக்காங்க. பொண்டாட்டிக்கு கடுப்பு தாங்க முடியல, செருப்புட்டி பிஞ்சு போகும். நீ பாட்டுக்கு ஒரு மசீர் வேணாம்னு சொல்லி உடைச்சு விட்ட பாரியா மசீர் இல்லாம முழுக்கட்டின்னு இருக்கேன், நீ என்ன செய்வியே ஏதி செய்வியே எனக்கு தெரியாது, எனக்கு மசீர் பூரா வேணும் அப்படின்னு சொல்லி பொண்டாட்டி கேட்க, அந்த நேரத்துல புருஷனுக்கு ஒரு சின்ன ஆசை. ஒவ்வொரு வீட்டுல பொண்டாட்டி பணம் வேணும் சேலை வேணும் கேட்பாங்க. என் பொண்டாட்டி ஒரு ஆள் தான் என் மசீர் வேணும்னு கேட்கிறா. இருடி ரெண்டு முட்டை இருக்கு இதை வச்சு சமாளிக்கிறேன் அப்படின்னு சொல்லி ரெண்டாம் முட்டையை கையில எடுக்க, எனக்கு மசூர் பூரா வேணும்னு சொல்லி ரெண்டாம் முட்டையை உடைக்க, உடைச்சு முடிச்சேன்னு பாருங்க, உலகத்துல இருக்கிற மசூர் பூரா என் குடும்பத்துலதான் இருக்கு. சோத்து பானையை திறக்கிறேன் அங்கேயும் மசுராத்தான் இருக்கு. வீட்டு பீரோவை திறக்கிறேன் அங்கேயும் மசுரா தொங்குது. பொண்டாட்டி பாவாடை தொக்குறேன் அங்கேயும் மசுரா இருக்கு.
ஏய், என்னடா சொல்ற நீ?
எந்த காலில் மசுரா இருக்குங்க? என்னடா அம்புட்டு மசுர் மசுரா தொங்குதே, கடைசியில மசுர் குடும்பமா போச்சே, இது சரி போட்டு வராது. இருக்கிறது ஒரு முட்டை, முத எவன மசுர் இருந்துச்சோ அவன மசுர் மட்டும் இருக்கட்டும், மித்த மசுர் பூரா போகட்டும் சொல்லி மூணாம் முட்டையை உடைக்க உள்ள மசுரே திருப்பி வந்துருச்சு. கடைசியில என்ன மிச்சம்? மசுரு தான் மிச்சம். அதான் இருப்பதை விட்டு விட்டு பறக்கிறதுக்கு ஆசைப்படக்கூடாது, இருப்பதை வச்சு நல்லபடியா வாழ கத்துக்கிறோம். மற்றும் இந்த விழாவிற்கு சிறந்த முறையில் வீடியோ எடுத்துக்கொண்டிருக்கும் பேர் என்ன? நம்ம நல்லதானே? அன்புள்ளத்திற்கு நன்றி, நன்றி, வணக்கம். அன்னைக்கு மாதிரி மறந்துடாதீங்க சொல்றத, சரிங்களா? Right, okay. அதனால போய் நம்ம டான்ஸ் பாப்பா அனுப்பி வைப்போம். அடுத்த காட்சி உங்களை சந்திக்கும் மாதிரி விடைபெறுவது உங்கள் சூர்யா. Hello hello hello. ஒருவன் ஒருவன் முதலாளி, உலகில் மற்றவன் தொழிலாளி, விதியை நினைப்பவனே மாடி, அதை வென்று முடிப்பவன் அறிவாளி. ஒருவன் ஒருவன் முதலாளி, உலகில் மற்றவன் தொழிலாளி, விதியை நினைப்பவனே மாடி, அதை வென்று முடிப்பவன் அறிவாளி. பூமியை வெல்ல ஆயுதம் எதற்கு, பூப்பறிக்க கோடலி எதற்கு, பொன்னோ பொருளோ போர்க்களம் எதற்கு, ஆசை துறந்தால் அகிலம் உனக்கு. ஒருவன் ஒருவன் முதலாளி, உலகில் மற்றவன் தொழிலாளி, விதியை நினைப்பவனே மாடி, அதை வென்று முடிப்பவன் அறிவாளி. செய்ய செய்யற செய்யற செய்யா செய்ய செய்யற செய்யற செய்யா செய்ய செய்யற செய்யற செய்யா செய்ய செய்யற செய்யற தையா தைய சையர சையர சையா. மண்ணின் மீது மனிதனுக்காசை, மனிதன் மீது மண்ணுக்காசை, மண்ணின் மீது மனிதனுக்காசை, மனிதன் மீது மண்ணுக்காசை. மண்தான் கடைசியில் ஜெயிக்கிறது, இதை மனம்தான் உணர மறுக்கிறது. கையில் கொஞ்சம் காசு இருந்தால் நீதான் அதற்கு எஜமானம். கழுத்து வரைக்கும் காசு இருந்தால் அதுதான் உனக்கு எஜமானம். வாழ்வில் அர்த்தம் புரிந்துவிடு, வாழ்க்கை மாறி புரிந்துவிடு. ஒருவன் ஒருவன் முதலாளி, உலகில் மற்றவன் தொழிலாளி. விதியை நினைப்பவனே மாடி, அதை வென்று முடிப்பவன் அறிவாளி. வானம் உனக்கு பூமியும் உனக்கு, பரப்புகளோடு சண்டைகள் எதற்கு? வானம் உனக்கு பூமியும் உனக்கு, பரப்புகளோடு சண்டைகள் எதற்கு? வாழச் சொல்வது இயற்கையடா, வாழ்வில் துன்பம் செயற்கையடா. என்னை பார்க்கும்போது நலமா நலமா என்கிறதே, மொட்டுகள் மேலே திறக்கும் போது முத்து முத்து என்கிறதே. இனிமேல் இளமை போகாது, அட முதுமை எனக்கு வாராது. ஒருவன் ஒருவன் முதலாளி, உலகில் மற்றவன் தொழிலாளி. விதியை நினைப்பவனே மாடி, அதை வென்று முடிப்பவன் அறிவாளி. பூமியை வெல்லும் ஆயுதம் எதற்கு? பூப்பறிக்க கோடரி எதற்கு? பொன்னோ பொருளோ போர்க்களம் எதற்கு? ஆசை துறந்தால் அகிலம் உனக்கு. ஒருவன் ஒருவன் முதலாளி, உலகில் மற்றவன் தொழிலாளி. விதியை நினைப்பவனே வாடி, அதை வென்று முடிப்பவன் அறிவாளி.
படிச்சிருப்பா, படிச்சிருப்பா, படிச்சிருப்பா. ஏய், அது உள்ள இருக்கு, உள்ள உள்ள இருக்கு. ஆறா படி ப- படிக்க மாட்டியா? ஏய், நோட்டீஸ் ஏன் படிக்க மாட்டேங்கிற வர வர? ஆ.
இது எந்த ஊரு, எங்க இருக்கு?
படி, எந்த ஊரா இருந்தா என்ன, படிக்க வேண்டியதானே?